இதுக்கெல்லாம் அழுகலாமா அஸ்மா? விடு.
என்ன அஸ்மா, சிப்ஸ் எடுத்து கூட அஸ்மா.
வீட்லயே சாப்பிட்டேன்.
ஏன் இதுக்கெல்லாம் அழுவுற?
விஷ்ணு பிரியா வந்து விட்டு விடுவாங்க ஒன்னா.
Asma Asma.
Ah,
Hey buddies, welcome to Blackbees Vlogs.
நான் சாப்பிட்டேன்.
ஏன் எதுக்கு
நான் கோவமா இருக்கேன்.
விஷ்ணு பிரியா
சிப்ஸ் தரலண்ணா? ஏ லூசு, அதான் முடிஞ்சிச்சுடா. அப்புறம் விஷ்ணு பிரியா விஷ்ணு பிரியா சொல்லுங்க பைத்தியம்.
சரி சீதா ஆள.
நடந்தது என்ன? குற்றமும் பின்னணியும்.
ஏன்னா சிரிக்கிற?
ஹரிஷ்மா பிராங்க் பண்ண சொல்லி சிரிப்பு சிரிப்பா வந்துடுறாரு.
போடு, அப்படி சரியான சம்பவம் இருக்கு. சரி, என்ன பிராங்க்?
உனக்கு சொல்றேன்டா, நீ ஏன்டா அவசரப்படுற? நீ வரத பார்த்தா எனக்கு பிராங்க மறந்து போயிட போற. படிஸ், ஹரிஷ்மா வந்து பிராங்க் பண்ண போறோம், நீங்க இருந்து பாருங்க சரிங்களா? ஏன்னா சொன்னா அது நல்லா இருக்காது, அதனாலதான்.
சரி, என்ன என்ன திரும்பியும் பல்லி பூரான் அது மாதிரியா இல்ல டிஃப்ரெண்டாவா?
இந்த வாட்டி வந்து பள்ளி பூரம் அதெல்லாம் கிடையாது, டிஃப்ரெண்டா தான் பண்ண போறோம்.
அப்ப என்ன வீட்லயே பண்ணிக்கலாம், ஏன் கார் அப்ப?
வீட்டுல இல்லடா, இந்த பிராங்க் வந்து ஏன் வந்தது எதுக்கு வந்து சொல்றேன். இன்னைக்கு வந்து ஹரிஷ்மா ஆபீஸ்க்கு வந்து சாரி கட்டுன்னு போயிருக்கா. அவளால ட்ரெயின்லயோ மெட்ரோலயோ வர முடியாது.
ஓ
ஸோ காலையிலே என்ன சொல்லிட்டேன், என்னை வந்து பிக்கப் பண்ணிருங்கன்னு. ஸோ அவளை வந்து ஆபீஸ்ல வச்சு பிராங்க் பண்ண போறேன் இன்னைக்கு. அதான் பிராங்க்
ஓ, டிஃப்ரெண்டான பிராங்கா போடு. அப்ப சரியான சம்பவம் எனக்கு இருக்கு, எனக்கு தெரிஞ்சிருச்சு.
இருக்கு. ஆனா அவ என்ன அடி அடிப்பா. ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. ஐ மீன் உமன்ஸுக்கு வந்து இந்த மாதிரி பிராங்க் பண்ணா பிடிக்கவே பிடிக்காது. சுத்தமா ஹரிஷ்மாக்கு சுத்தமா பிடிக்காது.
அப்ப எனக்கு அடி வாங்க போறாரு அடுத்து தெரிஞ்சுச்சு.
எனக்கு வர அடி எல்லாம் உனக்கு தான் வரும்.
எனக்கு அடி வாங்க போறேன் நான் என்னதான் மாட்டுவாதுண்ணா.
பிராங்கே செம்ம ட்விஸ்ட், புரியுதா?
ஓ அப்படியா, சரி அப்பனா ஓகேப்பா.
அதனால வந்து எனக்கு வர வேண்டிய எல்லா அடியும் உனக்கும் வரும்.
அப்ப அழு மாடல் அரிஸ்மா இருந்தாட்டி
ஹரிஷ்மாலும் மாட்டா, நம்ம ரெண்டு பேர் தான்.
20 minutes later.
என்ன பண்ணாட்டி இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க?
சார் எது கை சேர்க்குறீங்க? இவன் என்ன பண்றாங்க? நீ என்ன பண்ற?
பாத்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் பார்க்க வந்தேன்.
வீட்டுக்கு தானே வர்ற, வீட்லயே பாத்துக்கலாமே.
கொசு வந்துச்சு. இல்ல ஹரிஷ்மா, இன்னைக்கு வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு சரியா? அந்த சர்ப்ரைஸ் பார்க்கறதுக்காக அவன் வந்திருக்கான், அவ்வளவுதான்.
அப்படியா?
அப்படிதான், அது ஒண்ணுமே இல்ல.
என்னது?
ஃபர்ஸ்ட் இங்க பாத்ரூம் போறதுக்கு ஏதாவது பிளேஸ் இருந்தா சொல்லு. எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா பாத்ரூம் வருது. பாத்ரூம் போயிட்டு வந்து நான் பண்றேன்.
ஆச்சா,
ஆச்சே, ஏன் என்னாச்சு?
ஆச்சா என்ன ஆய் போயிட்டு வந்தாரு? ஆச்சா ஆச்சா கேட்டுட்டு இருக்க.
டேய், பாத்ரூம் போயிட்டு வந்தாலும் ஆச்சா கேக்குது.
பாத்ரூம் தானே போனாங்க, என்ன போனாங்க யாருக்கு தெரியும்?
என்னடா நீ? யாரா ஒன் பாத்ரூம் தான் போயிட்டு வந்தேன், இவ்வளவு சீக்கிரம் யாரா டூ பாத்ரூம் போயிட்டு வர முடியுமா?
தெரியல. ஏய், சரி, எது பின்னாடி வெயிட்டா இருக்கு.
அந்த வேலை சொல்லிட்டாடா. வா, தெரியும் இவரை பத்தி.
சீட் பெல்ட் போ. போலாம் ஜூட். என்ன போல
ஜூட்டா? நீ ஜூட்டுன்னு போறதுக்கு என்ன ஊரோட இது?
ராக்கெட் அவுட் வச்சிருக்க ஜூட்டு சுருன்னு போறதுக்கு.
போவேன் நான் ஜூட்.
<laughs>
லூஸ்னா
ஏய், நீதான் லூசு. பாத்ரூம் போயிட்டு வந்து ஏதோ சர்ப்ரைஸ் இருக்கு சொன்னீங்களா? என்ன சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ் தானே, ஒன்னும் இல்ல. ஒரு நிமிஷம் இரு. கீர் எந்த கீர்ல போதும் மறந்துட்டு.
அதான் சர்ப்ரைஸா?
இல்லடா. சரி, டேஷ்போர்ட் ஓபன் பண்ணு, அதுதான் சர்ப்ரைஸே இருக்கு.
இதானே இங்க டப்பா டப்பா இருக்கு. எது
அதுல எந்த டப்பா கவரோட இருக்கோ அந்த டப்பா எடு. யாரா இவ்வளவு போய் சர்ப்ரைஸ் கொண்டு வந்தோம் பாருடா.
எதால செருப்பாடின்னு தெரியலையா?
மைக்கா? மைக் வந்துச்சு.
மைக்கு தான்
என்ன இப்படி பேக் பண்ணி வச்சிருக்காங்க?
அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா பேக் பண்ணிருந்துச்சு. அந்த பேக்கை கிழிச்சு நான் வெறும் இதை மட்டும் எடுத்துன்னு வந்தேன் உனக்கு.
அதுங்க
என்னடா இது?
இப்ப கரெக்டா இருக்கு பாரு.
உங்க மனைவி கங்காவை மாறின பாத்தீங்களா இல்லையா?
தப்பு, உங்க கங்கா சந்திரமுகியா மாறினா.
ஒழுங்கா பண்ணிடலான்னு அதுக்குதான் அப்பயே சொன்னேன்.
சரி, விடுங்க விடுங்க, நான் அசிங்க மாட்டேன், விடுங்க.
கொஞ்சம் டைம் ஆகுது, வெயிட் பண்ணுங்க. இதுதான் சர்ப்ரைஸா மைக்கு?
இதான் சர்ப்ரைஸ்.
இது எதுக்கு எனக்கு சர்ப்ரைஸ்?
நீ தானே காசு குத்த, அதனாலதான் உன்னை வச்சு ஓபன் பண்ண வைக்கலான்னு.
அது காசு காசு கொடுத்து வாங்கினது ஒரு சர்ப்ரைஸா?
இல்ல அஸ்மா, உன் காசுல வாங்கினது. இப்போ ஓனர் அப்போ ஓபன் பண்ணலன்னா எப்படி தொழிலாளியா ஓபன் பண்ணுவாங்க?
சரி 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 சரி, ஓகே.
அதுக்குதான் உன்னை ஓபன் பண்ண சொன்னதுக்காக தான் அது.
இது எப்படி ஓபன் பண்ணணும்?
அது எப்படி?
கையில தான்.
என்னது இது? ஏதோ இருக்கு. என்ன இது? என்னது மைக்?
ஐயோ, ஹரிஷ்மா, என்னடா மைக்கு டப்பா காணோம்?
என்ன மைக்கு காணும்?
ஐயோ
ஏன்னா வெறும் டப்பா வந்திருக்கு.
அப்ப என்ன வெறும் கவரு இது மட்டும் இருக்கு.
ஐயோ,
மைக் எங்க? மைக் வரலையா?
ஏ மைக் இதில் தானே வரும், அதுக்கு தானே இந்த டப்பா. இது என்ன வெறும் கவர் மட்டும் வந்திருக்கு?
நான் இதுக்கெல்லாம் சொன்னேன் ஃபர்ஸ்ட் நேர்ல போய் வாங்கலாம், இப்ப காசு தான் போச்சு.
இல்ல அஸ்மா, நேர்ல நான் எங்கேயுமே கிடைக்கல, அதனால தான் நான் ஆன்லைன்ல உன்கிட்ட கேட்டு தானே ஆன்லைன்ல புக் பண்ணேன்.
நான் என்ன சொன்னேன், ஒழுங்கா வருமா கேட்டு உங்ககிட்ட கேட்டேன்ல,
ஐயோ, இப்ப என்ன பண்றது?
ரிட்டர்ன் பண்ண முடியாதா?
அதுல மைக்கே இல்லையே. இப்ப வரவன் வந்து செக் பண்ணி எல்லாம் வாங்குமா இதை எலக்ட்ரானிக்ஸ் பொருள்ல?
ஆனா நான் கொடுக்கவே இல்லை மைக்கு.
ஐயோ, என்ன பண்றதுனே தெரியல அஸ்மா.
நான் சொன்னேன் அப்பயே காசு கொடுத்து வாங்கலாம், போய் கேட்கணும். ஏதோ எனக்கு காசு எனக்கு வேணும்.
ஆனா ஸ்டிக்கர்லாம் இருக்கே அஸ்மா இதுல.
என்ன ஸ்டிக்கரு?
யாரோ எடுத்து யூஸ் பண்ணிட்டு இந்த டப்பா அனுப்பிச்சு விட்டுருக்காங்களோ?
ஆமாவா? ஒருவேளை ரிட்டர்ன் அனுப்புறது நமக்கு அப்படியே கொடுத்துட்டாங்களோ?
அது எப்படி ரிட்டர்ன் வரும்போது கூட இந்த மாதிரி இது பண்ணிருப்பாங்க?
என்ன ஸ்டிக்கர் எனக்கு புரியல, என்ன இதெல்லாம்?
இதெல்லாம் மைக் ஓபன் பண்ண ஸ்டிக்கர் நினைக்கிறேன் அஸ்மா.
ஓ,
போச்சு, பட்டையை போட்டாங்களா? பெரிய பட்டை நம்மளுக்கு.
நம்ம இப்ப அன்பாக்ஸ் பண்ண வீடியோ இருக்குல்ல, அப்ப நம்ம இந்த வீடியோ வந்துட்டு அது ரிவ்யூல ஷேர் பண்ணிட்டு நம்ம வந்து காசு வாங்க முடியாது.
அதை போட்டு ஷேர் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து என்னை புடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா, ஏன்னா அந்த மைக் தானே நான் இங்க யூஸ் பண்ணிருக்கேன்.
எதுக்கு? அது அடுத்து அப்ப எனக்கு மைக்குங்க. அப்ப இது என்ன? எப்ப எதுக்கு என்ன அன்பாக்ஸ் பண்ண சொன்னீங்க?
யாரா நான் ஃபன் வாய்ஸ் பண்றேன். என் மைக் எங்க? அப்ப என்ன மட்டும் காணுமா?
இல்ல அரிஷ்மா, இது வந்து மைக்கு, இது உள்ள இதுல உனக்கு ஒரு மைக் இருக்கு.
ஆ இதான் மைக்கா?
ஆமா, இது மைக் டப்பா, அது உள்ள மைக் இருக்கு. இந்த மாதிரி பட்டன் மைக் வரும்.
உலக மகா சர்ப்ரைஸ்டா.
ஓ
அந்த மைக் எடுத்து கரெக்டா மாட்டிக்கோ, புரியுதா? ஏன் கால் வருது? மைக் எடுத்து மாட்டு. என்னாச்சு?
வெயிட், யார் விஷ்ணுபிரியா?
அது ஃப்ரெண்டுப்பா. என்ன கால் பண்ணே இருக்கா?
யார் அது? எனக்கு தெரியாது.
அது
அஸ்மா வரும்போது இப்படிதான் அஸ்மா, என்ன பாட்டு போடவே இல்லை அஸ்மா. என்ன கத்திட்டே வந்து பாட்டு போட விட்டீங்களா எங்களை போன்ல?
பாட்டு பாடவே இல்லையா
பாட்டு போட இல்லை அஸ்மா, ஏதோ அப்படியே பேசிட்டே வந்தாரு அஸ்மா.
யார் கூட?
தெரியல, என்ன காதுல ஹெட்செட் போட்டு பாட்டு கேளுடா, அவுக்கே செய்யாதடா சொன்னாரு என்ன.
யார் அது?
அஸ்மா? அது வந்து ஃப்ரெண்டு அஸ்மா, திடீர்னு லண்டன்ல இருந்து வந்திருக்காங்களாம்.
லண்டனா?
ஆமா, அவங்களுக்கு ஒர்க் அவுட்லாம் வேணுமா, அதனால கால் பண்ணிட்டே இருக்காங்க. நான் சொன்னேன் நாளைக்கு பண்ணி தரேன் அப்படின்னா, அவங்க இல்லை இன்னைக்கே கொடுங்க, இப்போ நான் வீட்டில் தான் இருக்கேன் வாங்க அப்படின்னு.
வீட்லயா?
ஒர்க் ஃப்ரம், ஆமா, work from home personal training.
பர்சனல் ட்ரைனிங்கா? என்கிட்ட சொல்லவே இல்லை. எப்ப நான் பேச?
இப்பதான் கால் பண்ணிட்டே இருக்காங்க.
என்கிட்ட ஏன் சொல்லவே இல்லை?
அது இல்ல அஸ்மா, இப்பதான் எனக்கு கிளைண்டாவா மாறினாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்க ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப எனக்கு கிளைண்டா இருந்தாங்க. அதுக்கப்புறம் லண்டன் போயிட்டாங்க.
அப்பவும் எனக்கு சொல்லவே இல்லை. நான் தான் சொல்லியிருக்கல யார்கிட்ட பேசினாலும், நீங்க ஏன் சொல்லவே இல்லை?
என்ன யார்கிட்ட சொல்லியிருக்க
என்கிட்ட யாருமே மறைக்க மாட்டீங்கல்ல. விஷ்ணுபிரியா யாருன்னு எனக்கு அப்படி கான்டாக்ட்ல ஒரு நேம் இருக்குன்னு கூட எனக்கு தெரியவே தெரியாது.
லூசி? இன்னைக்கு காலைல தான் சேவே பண்ண.
யார் அது?
அஸ்மா விஷ்ணுபிரியா.
உண்மையாலே வா.
அஸ்மா, ஆமா விஷ்ணுபிரியா, உண்மையாலே விஷ்ணுபிரியா.
எத்தனை வாட்டி விஷ்ணுபிரியா விஷ்ணுபிரியா போறோம், அக்கா தானே? எனக்கு கால் வந்துட்டே இருக்கு, நானும் பேசுவேன்.
அது ஒர்க் அவுட். ஏ ஒன் இரு,
Hello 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 hello
பேச மாட்டாங்க அஸ்மா, அவங்க வெறும் இங்கிலீஷ் மட்டும் தான் பேசுவாங்க.
ஹலோ வந்து இங்கிலீஷ் வேர்ட் தான்.
அப்படியா? அப்போ வந்து அவங்க கர்நாடகால என்ன பேசுவாங்க?
மறு கால் வந்துச்சுன்னா நீங்க ஸ்பீக்கர்ல போட்டு பேசுறீங்க.
இல்ல அரிஷ்மா, அவங்க வந்து கொஞ்சம் பிரைவசியா பேசுவாங்க.
நான் you are married, okay?
A work அவுட்டை பத்தி பேசுவாங்க. கால் பண்ணிட்டே இருக்கான். Hi Vishnupriya, I will call you back.
I call you back. எப்போ கால் பண்ணுவீங்க?
இதோ கொண்டாதோ அங்க போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு அப்புறமா ஃபோன் பண்ணி, உன் ஃபோன்ல இருந்தா பண்ணணும்.
அப்போ ஸ்பீக்கர்ல பேசுவீங்களா?
என்ன போன் பண்றது ஏன் ஸ்பீக்கர்ல பேசணும்? என்ன லூசு மாதிரி பேசின்னு இருக்க?
நான் பேசும்போது அவங்க ஹலோ கூட சொல்ல எல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரி அரவிந்த் இருக்காங்களா, கொஞ்சம் வீட்டுக்கு போய் நான் கால் பண்ண சொல்றீங்களா அந்த மாதிரி சொன்னா ஓகே ஃபைன்.
இல்ல இஸ்மா, அவங்க லண்டன்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து அமெரிக்கன் இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும், புரியுதா?
லண்டன்ல வேணா கேர்ள்ஸ் பேச மாட்டாங்களா? இவங்களுக்கு இங்கிலீஷே தெரியாதா? அமெரிக்கன் இங்கிலீஷ் தான் தெரியுமா?
ஏய் அருண், எனக்கு அமெரிக்கன் இங்கிலீஷ் தெரியும்.
எனக்கு இங்கிலீஷ் தெரியும், அமெரிக்கன் இங்கிலீஷ் தெரியும்.
இஷ்டத்துக்கு நீ எனக்கு சப்போர்ட் பண்ணடா இந்த விஷயத்துல. வரும்போதுல இருந்து போன் பேசிட்டு வந்தாங்கல்ல, யாரும் நான் கேட்கல, கொஞ்சம் கேக்குறியா நீ?
ஓ, அப்ப விஷ்ணு கூட இப்ப பேசிட்டு வந்தீங்களா இப்ப?
விஷ்ணுபிரியா கூட தான்
ஏ விஷ்ணு பிரியா கிட்ட ஏன்டா நான் பேசிட்டு வர போறேன்? எனக்கு அமெரிக்கன் இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும்.
இங்கிலீஷ்ல பேச சொன்னா தமிழ்ல பேசிட்டு வந்தாங்களா?
ஏய் நான் பாட்டு போட்டு ஆட்டே வந்த அப்படியே.
லூஸ். சரி யாரு எனக்கு தெரியணும் என்ன?
ஏய் ஆமா,
அரிஷ்மா, நான் எத்தனை வாட்டி சொல்றது, ஜிம்மு கிளைண்ட் அரிஷ்மா. அவங்க வந்து இப்போ லண்டன்ல இருந்து வந்திருக்காங்க.
சரிப்பா சரி ஓகே.
சோ அதனால அவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் நான் சொல்லி தரணும்.
ஓ ஓகே ஃபைன். சரி நீங்க போங்க,
அதனால வீட்டுல போய் நான் ஒர்க் அவுட் சொல்லி தரணும்.
வீட்டுக்கு போயா?
நானும் வீட்டுக்கு போறேன், ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன் நாளைக்கு.
நாளைக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறியா?
ஆமா. ம்
சரி கரெக்டாக அப்போ விஷ்ணுபிரியா கிட்ட காலைல சொல்லிடலாம்
இல்ல நானும் வருவேன்.
ம் சரி.
நாளைக்கு என்ன ஏதுன்னு.
யார் இது? நான் பார்க்கணும், போட்டோ காட்டுங்க.
போட்டோ வந்து எப்படி சொல்றது, ரொம்ப அழகா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அரிஷ்மா.
அஸ்மாவுடையா?
அரிஷ்மாவோட அழகு கம்மி தான்
ஏ சும்மா நல்லா இந்த ஐஸ் வைக்கிற வேலை வேணாம் என்கிட்ட.
அரிஷ்மா, உன்னை விட அழகு கம்மி தான் அரிஷ்மா.
இப்ப எதை மறைக்கிறீங்க? எல்லாத்தையும் மறைக்கிற சார்.
உன்கிட்ட மறைக்கல அரிஷ்மா. இப்போ நீ கூட
கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போது, அதுக்குள்ள மறைக்கிறாங்க எல்லாத்தையும்.
என்னடா இப்படி பேசுற, விட்டா என்னென்னமோ பேசுவ போலியே. அரிஷ்மா, விஷ்ணுபிரியான்றவங்க வந்து என் கிளைண்ட்.
2 இயர்ஸ் முன்னாடி பேசுறீங்கன்னா அப்பவே சொல்லணும். உங்க கிளைண்டோட பேர் எல்லாரும் பேரும் எனக்கு தெரியும்.
அப்படியா சொல்லு.
ஏன்னா ஒவ்வொரு நாள் பேசினாலே என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இப்ப ஏதாவது பேர் சொல்ல சொல்ல எனக்கு தெரியுமா தெரியாதான்னு நான் சொல்றேன்.
அதாவது
சொல்லுங்க கிளைண்ட் பேர்லாம்.
எல்லார் பேரும் தெரியுமா? விஷ்ணுபிரியா தெரியாதா?
தெரியாது, அந்த பேர் மட்டும் எனக்கு தெரியாது.
நீ ஏன் விஷ்ணு பிரியாலே இருக்க?
ஆ ஒரு வாட்டி எத்தனை வாட்டி பேர் சொல்றீங்க?
இல்லடா, ஏ நிறைய பேர் இருக்காங்க அரிஷ்மா, நான் எல்லார் பேரையும் சொல்ல முடியாதுல்ல. இப்போ எதுக்கு தேவையில்லாம அவங்க பேர்லாம் சொன்னா?
எனக்கு அவங்கள தெரியும் சொல்றேன், பட் இந்த கான்டாக்ட் வந்து தெரியாது சொல்றேன்.
சரி இனிமே தெரிஞ்சுக்கோ, விஷ்ணுபிரியா என்னோட கிளைண்ட், யூகே கிளைண்ட். யூகே தானே வரும், லண்டன்னா யூகே தானே?
Yeah yeah yeah
UK client. So எனக்கு ஒரு கிளைண்ட் வச்சிருக்காங்க, நீ சந்தோஷப்படு.
என்ன சொன்ன?
yeah yeah yeah.
யூகேக்கு என்ன சொன்ன?
யுனைடெட் கிங்டம் தானா?
United Kingdom correct. அவன் வேற என்னமோ சொன்னான்.
யுனைடெட்
I tell only unit I also talk English.
டேய் டேய் டேய், நான் அதை சொல்லிருப்பேன், நீ வேற ஏதாவது சொல்லிருப்படா.
சரி அது வந்து மெசேஜ் எந்த
ஓ, அப்ப நீங்க அவங்க கிட்ட தான் அமெரிக்கன் இங்கிலீஷ் கத்துக்கிட்டீங்களா?
என்கிட்ட இருந்து அவங்க கத்துக்கினாங்க அமெரிக்கன் இங்கிலீஷ்.
போற பண்றீங்க, எந்த யாருக்கும் சொல்ல மாட்டீங்க.
ஐயோ எத்தனை வாட்டி நான் சொல்றது, விஷ்ணுபிரியா என்னோட கிளைண்ட்டுடா. அவங்க என்கிட்ட ஃபிட்னஸ் கத்துக்க வந்திருக்காங்கடா. அவங்க வீட்டுல போய் நாளைக்கு கிளாஸ் எடுக்கணும்டா, எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்.
நானும் வருவேன். எனக்கு நாளைக்கு லீவு.
ஏய் நான் இங்க வெளியே போறேன்னு சொல்லல,
ஆமா, நீ தான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்க போற, நீ அங்க போ.
ஃப்ரெண்ட் வீட்டுக்கு இல்ல, நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போறேன்.
நானும் வந்து போயிட்டு வரோம். திரும்பி படிக்க மக்கு திரும்பி படிக்க போதா?
அது கூட தெரியல, ஞாபகம் இல்ல. என்ன எங்கேயாவது துரத்துறதுக்கு.
அப்ப
எங்க ஸ்கூல்ல அலுமினி மீட்டிங் சரியா?
அலுவல மீட்டிங்கா?
அலுமினியம் தான் என்ன அலுமினியம்?
அலுமினியம் இல்ல,
அல்ல அலுவல மீட்டிங்.
ஆமா அழுகிற மீட்டிங். நல்ல யாரோ என்ன மக்கள் சொன்னாங்களே.
அவன் தான் அஸ்மா நீயே கண்டுபிடிச்சிட்ட அஸ்மா, நீ மக்கு கிடையாது அஸ்மா.
நான் சொல்ல அஸ்மா, அரவிந்தன் அஸ்மா, அரவிந்தனா அரவிந்தனா அரவிந்தனா.
ஏய், இந்த விஷயம் எனக்கு கால் பண்ணிட்டே இருக்கா.
ஏய் அட்டன் பண்ணி பேசாத.
ஹலோ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதுவே நாளைக்கு வரமாட்டாங்க.
ஏய் காலைல ஒர்க் அவுட்டுக்காக பேசுவாங்க
வேற யாராவது ட்ரைனர் பாத்துக்கோங்க.
அவங்க. யூகே இங்கிலீஷ் பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல பேசணும்.
What you want only Aravinda? Aravinda வருமா? டேய், நீ தானே நான் போன்ல பேசிட்டு இருக்கேன்.
ஏய் நான் இல்ல அஸ்மா,
சொல்லு.
ஏய் அவனும் பேசுறான்னு நினைக்கிறேன் அஸ்மா.
சீரியஸா இல்ல அஸ்மா. ப்ரோ
யார்கிட்ட? விஷ்ணு பிரியாட்டியா?
வேற ஒரு பொண்ணுகிட்ட. அவன் ஏன் விஷ்ணு பிரியா கிட்ட பேச போறா?
அதுதானா? ஏய் நானே விஷ்ணு பேசணும்.
போன் கொடு, போன் கொடு.
ஏய் சீரியஸா இல்ல அஸ்மா. சி இல்ல பே, எதுவுமே வரல பேர்.
சைன்ல போட்டா வராது. என்னது இது?
சரியான லூசு அஸ்மா இவன். டேய் நீ ஏன்டா போன் அட்டன் பண்ணி பேசுன?
ஓ பிராங்கா, கண்டுபிடிச்சிட்டே.
ஸோ
புபு புபு.
சரியான கிறுக்கு. இவனை போய் ஒரு பிளான போட்டு கூப்பிட்டு வந்த பாரு.
இல்ல,
அதான் அவங்க வந்து இவ்வளவு தூரம்.
விஷ்ணுபிரியா ஹாய்.
ஐயோ தேவையில்ல.
இது யாரு? சீதா நிஜாச்சே.
இது என்ன புதுசா இருக்கு சீதா?
ஐயோ இவங்க ஏன் இந்த டைம்ல கால் பண்றாங்க?
இது யாரு?
இவங்களும் என் கிளைண்ட் தான்.
எத்தனை கிளைண்ட் உங்களுக்கு எனக்கு தெரியாம?
1 2 3 4.
என்ன விரல தேடிட்டு இருக்கீங்க? யார் இது? கோவமா இருக்க.
எதுக்கு சிப்ஸ் தரலானா?
விஷ்ணு பிரியா
ஏ லூசு, அதான் முடிஞ்சிச்சுடா. அப்புறம் விஷ்ணு பிரியா விஷ்ணு பிரியா சொல்லுங்க பைத்தியம்.
சரி, சீதா ஆல.
எதுக்கு சிப்ஸ் தரலாம்? அழுவுற அஸ்மா, ஏன் அழுவுறன்னு சொல்லு.
என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டீங்க,
என்ன சொல்ல மாட்டேன்?
எதுவுமே ஷேர் பண்ண மாட்டீங்க.
ஏ அதுதான் அவன் ஃபேக்குன்னு சொல்லியாச்சு. அப்புறம் என்ன
சீதா யாரு?
அவனோட இன்னொரு நம்பரு
ஏ
அவன் இல்ல, அவன்கிட்ட ஒரு நம்பர் தான் இருக்கு, ஒரு சிம் தான் இருக்கு.
ம்
சும்மா ஏமாத்த வேண்டியது.
என்கிட்டே காது ஓட்டுறாருப்பா அவரு.
என்ன ஓட்டுறாரு?
ஒருவேளை விஷ்ணு பிரியாவை வந்து இவன்னு சொல்லி காமிச்சிட்டு பிராங்க் பண்ணிட்டு அப்புறம் அப்படியே சீதாவை கொண்டு வந்துட்டு அது பிராங்க்னு சொல்லி ஏமாத்துறதுக்கு. ஆனா அது நிஜமாலே ஒரு பொண்ணு, எனக்கு தெரியும்.
என்னடா நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து என்ன பிராங்க் பண்றீங்களா இப்போ?